Thirumavalavanுடைய கார் இவருடைய பைக் மேல இடிச்சிருச்சு. ராஜீவ்காந்தி என்கிற வழக்கறிஞர் மேல இடிச்சிட்டு அவர் திரும்பி ஏங்க இப்படி இடிச்சீங்கன்னு ஒரு வார்த்தை கேட்கிறாரு. அதுதான் தெரியுது. அவரும் அதை தான் சொல்லியிருக்காரு, அவருடைய புகார்லையும் அதான் சொல்லியிருக்காரு, அவர் சார்ந்த வழக்கறிஞர் தான் சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சியினுடைய கரூர் மாவட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நன்மாறன் அவர்கள் இருந்தாங்க. அவங்களும் வழக்கறிஞர். அவங்களும் அன்னைக்கு அந்த நீதிமன்றத்தில் இருந்தாங்க. அந்த சம்பவம் நடைபெறும் போது அண்ணன் நன்மாறன் இருந்தாங்க. நன்மாறன் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்தில் இதை காணொலியாக பதிவு பண்ணியிருக்காரு, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கண்ணுக்கு முன்னாடி பார்த்தா நேரடி சாட்சி அவர். அவர் என்ன சொல்றாருன்னா, வழக்கறிஞர் மேல எந்த தப்பும் கிடையாதுங்கிறார். எல்லோரும் சொல்றாங்க வழக்கறிஞர் மேல எந்த தப்பும் இல்ல. வழக்கறிஞர் யாரா இருந்தாலும் கேட்பேன், என் வண்டி இடிச்சா கூட கேட்பேன், யாருங்க இது, எதுக்கு இடிச்சீங்க? உள்ள திருமாவளவன் இருக்கு, இருக்கட்டுங்க, வண்டி எதுக்கு இடிச்சீங்க அப்படின்னு தான் கேட்போம். அப்படிதான் அந்த வழக்கறிஞர் கேட்டிருக்காரு. தலைவர் வண்டியா நல்லா இடிச்சுக்கோங்க, தலைவர் வண்டி ரோட்ல படுத்துற என் மேல ஏறிட்டு போங்க. ஓ தலைவரா, இனி ஒரு செருப்ப கழட்டி அடிங்க அப்படி யாராவது சொல்லுவாங்களா? தலைவருக்குன்னா ரெண்டு கொம்பு முளைச்சிருக்கா? எல்லாருக்கும் ஒரு மூளை ஒரு இதயம் தானே. தலைவருக்கு மட்டும் நாலு மூளை நாலு இதயம் இருக்கா? எந்த தலைவரா இருக்கட்டுங்க, இருக்கா அப்படி? எல்லாரும் மனுஷன் தானே. இந்திய சட்டம் என்பது ஒரு கட்சி தலைவருக்குன்னா வேற சட்டம், வழக்கறிஞர்னா ஒரு சட்டம், சாமானியனுக்கு ஒரு சட்டம், தொண்டருக்கு ஒரு சட்டம், தலைவனுக்கு ஒரு சட்டமா? சட்டம் என்பது எல்லாருக்கும் ஒன்று. அண்ணன் திருமாவளவன் சட்டம் படிச்சவர். அடங்கமறு அத்துமீறு திமிரியலு திருப்பி அடின்னு சொன்னீங்க, தெருவுல போறோம் அப்படின்னு சொல்லலையே.